சூரத்துல் ஆல இம்ரான் மூன்றாவது அத்தியாயத்தின் முப்பத்தி நாலு, முப்பத்தி ஐந்து, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழாவது வசனம். சூரத்துல் மரியம் பத்தொன்பதாவது அத்தியாயம் இருபத்தி ஐந்தாவது வசனம். இதுல சம்பூர்ணமாக மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாழ்க்கை வரலாறு சம்பந்தமாக சொல்லப்படுகிற செய்திகள். இது பெண்களுக்கு சமர்ப்பணமாக இருக்கட்டும். அல்லாஹ் ஆண்களுக்கு மாத்திரமல்ல பெண்களுக்கும் எப்படி உதவி செய்திருக்கிறான் என்று பாருங்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் தஆலா சில அற்புதங்களை கொடுத்தான். நபிமார்களுக்குத்தான் அற்புதங்களை கொடுத்திருக்கிறான் என்று பார்த்தால் இல்லை, மரியம் அலைஹிஸ்ஸலாம் நபி அல்ல, ஒரு நபியை பெற்றெடுத்த தாய். ஆனால் நிறைய நபிமார்களை பெற்றெடுத்த தாய்மார்கள் நரகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சில நபியை பெற்றெடுத்த தாய்மார்கள் சுவர்க்கத்துக்காக வேண்டி இந்த உலகத்திலே வாழ்ந்தவர்கள். அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு கொடுப்பான். மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய உம்மா மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை வயிற்றிலே சுமந்து கொண்டு இருந்த நேரம், நான் இந்த வயிற்றிலே இருக்கிற சிசுவை உனக்காக வேண்டி நேர்ச்சை செய்கிறேன் என்று இறைவனிடத்தில் நேர்ச்சை வைத்துக் கொண்டார். நேர்ச்சை வைத்தவுடன் அந்த வயிற்றுல குழந்தை வளர வளர அவ ஆம்பளை பிள்ளை எனக்கு கிடைக்கணும், ஆம்பளை பிள்ளை கிடைச்சா அதை இன்றைக்கு இருக்கிற பைத்துல் மக்தஸ் அல்லது பைத்துல் முகத்தஸ் அதுக்குள்ள நான் நேர்ந்து விட்டுடுவேன் அப்படி என்று நேர்த்தி கடன் வைக்கிறார். இன்றைக்கு பைத்துல் முகத்தஸ் அல்லது பைத்துல் மக்தஸ் இன்றைக்கு பேசப்படுகிற ஒரு பொருளாக மாறி போய் இருக்கிறது. பேச வேண்டும், அதற்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். சீசன்கள் வந்தால் மாத்திரமல்ல, இன்றைக்கு நிறைய பேர் பேஸ்புக்கில் ஆசிமத்து பலஸ்தீன், ஆசிமத்து பைத்துல் முகத்தஸ் அப்படி என்று அடிக்கிறாங்க. அடிப்பது மாத்திரம் நோக்கமல்ல தோழர்களை, அடிப்பது மாத்திரம் நோக்கமல்ல. அடிக்கிற சகோதரர்கள் எத்தனை பேர்கள் இறைவனிடத்திலே கண்ணீர் சிந்தி அந்த புனித பூமிக்காக வேண்டி அவர்கள் கண்ணீர் சிந்தி அவர்கள் பிரார்த்தனை செய்தவர்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்களே, இன்ன இப்ராஹீம தஆ லி மக்கா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மக்காவுக்காக பிரார்த்தனை செய்தார். வ இன்னி அதூக லி மதீனா, நான் மதீனாவுக்காக பிரார்த்தனை செய்கிறேன். எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மக்காவுக்காக, மக்காவுடைய அபிவிருத்திக்காக, மக்காவுடைய வாழ்வாதாரத்துக்காக, மக்காவுடைய பரக்கத்துக்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் எப்படி பிரார்த்தனை செய்தாரோ அதே போன்று மதீனாவுக்காக, மதீனாவுடைய பரக்கத்துக்காக நான் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்காக, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் மக்காவுக்காக பிரார்த்தனை செய்தார்கள். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வாழ்ந்த ஒரு பூமி, அவருடைய கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு புனிதமான ஒரு இடம்.
அந்த பைத்துல் முகத்தஸ் என்று சொல்லுகிற இடம். அல்லாஹ்வுடைய தூதர் மிஅராஜ் வருகிற போது அவருடைய புனித பாதங்கள் பட்ட இடம் பைத்துல் முகத்தஸ் என்று சொல்லுகிற அந்த ஒரு இடம். இன்றைக்கு அதை வைத்து காபிர்கள் இன்றைக்கு ஆட்சியை பிரிப்பதற்காக பேசுகின்ற ஒரு பொருளாக மாறிப்போயிருக்கிறது. அதற்காக மட்டும் இன்றைக்கு ட்விட்டர்லையும் ஃபேஸ்புக்கிலையும் போஸ்டர் போடுகிற சில ஜமாத்துக்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவங்களுக்கு நடக்கிற கூத்துக்கள், பிதாத்துக்கள், சிறுக்குகள் அதை பற்றி எந்த பிரச்சனையுமே இல்லை. பேசோடும் போராடோடும் துவாச்சையோடும் அதற்காக கதைக்கோடும் அதற்காக எழுதோடும். அதே போன்று அங்கு நடக்குகிற எங்கு நடந்தாலும் கூத்துக்களையும் கும்மாளங்களையும் கண்டிக்குகின்ற முஸ்லிம்களாக வர வேண்டும். நம்ம கூத்துலையும் கும்மாளத்திலையும் சேர்ந்து போட்டு ஏதாவது இந்த உலகத்தில் அரசியல் என்று வரக்குள்ள அதுல நம்ம போய் நம்மட தலையை காட்டுகிற சமுதாயமாக வரக்கூடாது. அந்த பைத்துல் முகத்தஸுக்காக என்னுடைய வயிற்றிலே இருக்கிற குழந்தையை நான் நேர்ந்து விடுவேன் என்று நேர்த்தி கடன் வைத்தார்கள். அல்லாஹு தாலாவுடைய ஏற்பாடு, ரப்பி ஹப்லி மின சாலிஹின் தானே, எனக்கு சாலிஹான குழந்தையை தாய் என்றுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பிரார்த்தனை செய்தார். ஆனா நம்மட உம்மாமாரு கேட்கிற பிரார்த்தனை என்ன? யா அல்லாஹ், எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்குது, மூணாவது ஒரு ஆம்பளை பிள்ளை இருந்தா நல்லமே, நம்ம கொஞ்சம் வயசு போன காலத்துல உழைச்சித்தாரத்துக்கு அவன்தானே பொருத்தம் என்றுதான் இன்றைக்கு தாயும் தந்தையும் நினைக்கிறார்கள். இல்லை தோழர்களே, ரப்பி ஹப்லி மின சாலிஹின், சாலிஹான ஒரு குழந்தையை எனக்கு தாயா அல்லாஹ் என்று கேட்க வேண்டும். அவர் நேர்த்தி கடன் வைத்தார், எனக்கு இருக்கிற குழந்தை ஆண் குழந்தையாக இருந்தால் அந்த குழந்தையை பைத்துல் முகத்தஸுக்கு நான் நேர்ந்து விடுவேன் என்று இறைவனுக்கு கடன் வைத்தார். அல்லாஹு தாலா ஆண் குழந்தையை கொடுக்கவில்லை, பெண் குழந்தையை கொடுத்தான். பெண் குழந்தையை பெற்றவுடன் மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தாய், யா அல்லாஹ், நான் நேர்ந்து வச்சது ஆம்பளை பிள்ளையத்தான், நீ தந்திருக்கிறா பொம்பளை பிள்ளைய, அதனால வெரி சொறி பொம்பளை பிள்ளைய உன்னுடைய பாதுகாப்புல தரையேலாண்டு சொல்ல இல்லை, ஈமானிய பலம் சொல்ல இல்லை, நான் நேர் நேர்ந்து வச்ச நேர்த்தி கடனை நிறைவேற்றியாக வேண்டும் என்று சொல்லி அந்த பிள்ளைய பைத்துல் முகத்தஸ் அன்றைக்கு இருந்த ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னுடைய பராமரிப்பிலே ஒப்படைத்தார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாம் சின்ன பிள்ளை, அவருக்கு ஒரு தனியான அறைகள் ஒதுக்கப்பட்டு அந்த அறையிலே அவர்கள் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். சில நேரங்களில் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மெஹராபுக்குள் நுழைகிற போது அந்த காலத்தில் எங்கேயுமே கிடைக்காத சில பழங்களை மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அறைக்குள் கண்டுகொள்வார்கள். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்பாங்க, மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், ஏது இந்த பழங்கள் எல்லாம் என்று கேட்பார்கள். அப்போது மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ இப்படி அல்லாஹ் அவர்களுக்கு உணவளிப்பான். அல்லாஹ் அக்பர். எங்கேயுமே இருக்காது, எங்கேயுமே இருக்காது. மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அறைக்குள் அந்த பழங்கள் இருக்கும். அந்த பழங்களை மரியம் அலைஹிஸ்ஸலாம் புசித்துக் கொண்டு வாழ்ந்தார்கள். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் நபி ஆச்சரியப்பட்டு கேட்பார், அம்மா ஏது உனக்கு இப்படிப்பட்ட பழங்கள்? அந்த தாயுடைய பதில், அல்லாஹ் யாருக்கு இப்படி உணவளிக்க நாடுகிறானோ இறைவன் கொடுப்பான் என்றார்கள். மின் ஹைதுலா யஹ்தசிப். நினையா புறத்தில் அல்லாஹு தஆலா கொடுத்த வரலாறுகள் தோழர்களே, நினையா புறத்தில் அல்லாஹ் கொடுத்த வரலாறுகள்.